குங்குமப்பூவே கொஞ்சிப்புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சிப்புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே, குங்குமப்பூவே கொஞ்சிப்புறாவே.
அருமை அருமை. ஆ.
அதே போல அந்த வாழ்க்கையோட அர்த்தம்லாம் அவர் பாட்டுல இருக்கும்.
ம்.
புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி பெற்றதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை.
காண்பதில். அருமையான பாடல்.
அதுக்கப்புறம் தான் நீங்க கவனிக்க, திரை இசை பாடல்களில் நமது உள்ளம் கவர்ந்தவர்கள் பாடகர்களா அல்லது பாடகிகளா என்பது தலைப்பு. நடுவர் அவர்களே, நீங்கள் முதலாவதாக பாட்டு பாடினீர்கள்.
சொல்லுங்க ஐயா. ம்.
அதன் பிறகு அவங்க எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பற்றி பாடினாங்க.
பாடினாங்க.
அந்த பாடகிகள் பாட்டப்பெல்லாம் நீங்கள் பாடும்போது நீங்கள் ஒன்று கவனிக்கணும்.
ஆ.
ரெண்டு பேருமே எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பாடும்போதும் அவங்க ஒரு இது சொன்னாங்க தெரியுமா,
ஆ. சரி, சொன்னாங்களே சொல்லையா, சொல்லுங்க பாய். ஆ.
அது வந்து யாரும் சொல்ல முடியாது, யாரு லதா மங்கேஷ்காரே அப்படின்னு.
ஆ. ஓ.
அதை மேடையிலையும் சொல்ல முடியாது அப்படின்னு தான் அவங்களே சொல்லலை.
ஓ, மேடையில் சொல்லலை.
அவங்க அழகா பாடினாங்க, ஆனால் அந்த வரி மட்டும் சொல்லலை.
ம்.
அதே மாதிரி இவங்க கிட்ட பேசுனீங்க, எம்எஸ் ராஜேஸ்வரி அவங்க அம்மா பேசும்போது லேட்டஸ்டாக பாடின சொல்லுங்கம்மா, ஒரு நாயகன் அருமையான படம் அதில் பாடிருக்காங்களே, ஆனால் நான் சிரித்தால் தீபாவளி, அவங்க என்ன சொன்னாங்க, மேடையில் வச்சு அதெல்லாம் பேச முடியாது.
ஆமாம் ஆமாம். ம். ம். ம்.
இப்போ பாடகிகள் பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிறணும்.
பாடகிகள் பாட எப்படி இருக்குது? அவங்கள எங்க அவங்க ஏன் பேச முடியாதுன்னு சொன்னாங்க?
அந்த ஆமா, எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பாடின பாட்டை பாருங்க.
ஆ, சொல்லுங்க. ஆ.
கலா சலா கலா சலா சல்லா லா சலா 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 சலா.
ஐயோ, இதெல்லாம் சொல்ல இப்போ குறை இருக்கு, அதெல்லாம் இப்போ தெரியும், சொல்ல வேண்டாமா?
ஆ
இது உள்ளங்க வந்த பாடலா அது? ஆ, சொல்லுங்க.
My dear darling உள்ள மல்லிகா கூப்பிடுறா, சலா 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 சலா.
ஆ.
இதெல்லாம் ஒரு அர்த்தம் வேணும் நடுவர் அவர்களே.
ஆ, உண்மை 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 உண்மை.
பாடுறதுல வந்து ஒரு அர்த்தம் வேண்டாமா?
ஆ. ஆ.
நம்ம சந்திரபாபு பாடல்கள்லாம் பாருங்க, எந்த பாட்டையுமே நீங்க சொல்ல முடியாது.
ம். ம்.
குங்குமப்பூவே கொஞ்சிப்புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சிப்புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே,
அருமை அருமை. ம். ம்.
குங்குமப்பூவே புறாவே. அதே போல அந்த வாழ்க்கையோட அர்த்தம்லாம் அவர் பாட்டுல இருக்கும்.
ம்.
புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி பெற்றதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை.
காண்பதில். அருமையான பாடல்.
அதுக்கப்புறம் தான் நீங்க கவனிக்கணும்.
ம்.
பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை.
பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் வந்த அனைவருமே மனம் முடிப்பதில்லை, மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழ்ந்த அனைவருமே சேர்ந்து போவதில்லை, சேர்ந்து வாழ்ந்த அனைவருமே சேர்ந்து போவதில்லை.
அருமை அருமை அருமை.
இப்படி ஒரு தத்துவம் உள்ள பாட்டை சொல்லுங்க அப்படின்னா அந்த மாதிரி பாட்டு உள்ளத்துக்கு இன்பம் தருமா?
வாழ்க்கையினுடைய வாழ்க்கை நிலைய ம் ஆ குவா குவா பாப்பா அப்புறம் குளிக்க காசு கேப்பான்னு அந்த அம்மா பாடிட்டு இது உள்ளங்க வந்த பாடல்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்களே.
இவங்க ஆமா, அவங்க அடுத்து அடுத்து வாணிஜெயராம் யார் பாட வரா?
வாழ்க்கை தத்துவங்களை சொல்ல வேண்டாமா? அடுத்து சொல்ல வராங்க வராங்க.
வாணிஜெயராம் அவங்க பாருங்க.
ஆ
வா வா பக்கம் வா, வா வா பக்கம் வா, பக்கம் வர பக்கமா வாலிப வேகத்திலே வா வா பக்கம் வா.
ஆவா பக்கவா. ம் ம்
பாட முடியுமா?
சரி, என்ன பாட முடியுமா?
இது உள்ளங்க வந்த காலங்கள மேடம், நீங்களே சொல்லுங்க மனசாட்சிப்படி.
ஆ ம் ஆ சொல்லுங்க.
நம்ம இவர் சந்திரபாபு பாடிருக்கா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்து வருது.
ம்
அதே போல அடுத்த லைன் தான் உங்களுக்கு ஹைலைட்ஸ்.
ஆ சொல்லுங்கய்யா.
மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு, நீ காசை எடுத்து நீட்டு உனக்கு கூட ஓட்டு, நீ காசை எடுத்து நீட்டு உனக்கு கூட ஓட்டு.
ம் போது ஆறு போல ம் ஆச்சு. ஊருக்கு தான் உபதேசம். ம் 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 அன்னைக்கே இன்னைக்கு நடக்க சொல்லிட்டார்.
ஆக எந்த காலத்திலையும் சொல்லக்கூடிய பாடல்களை பாடினர் யாருன்னா பாடல்கள்.
ம் பொருந்தக்கூடிய அருமையான தத்துவ பாடல்.
அதுல சந்திரபாபு பாயிட்டு இந்த பாட்டு.
ம்
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் ஒரு பொழுதேனும் சிரிக்க மறந்தாய் மானிடனே, பிறக்கும் போதும் அழுகின்றாய்.
அருமை. ம் ரொம்ப சோகமால பாடுறீங்க. ரொம்ப சோகமாக இப்பயே அழுக வச்சுற மாதிரி சோகமாக பாடுறீங்களே. அருமையான பாடல், நல்ல தத்துவ கருத்துக்கள் உள்ள இருக்கிறது. அருமை அருமை.
தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம்.
ம்
நடுவர்களே இப்ப சொல்லுங்க, பாட்டுகள் வந்து பாடகிகள் வந்து எந்த மாதிரி பாட்டு பாடினாங்க?
பாடுனாங்க. ஆ
நம்ம சந்திரபாபு வந்து எவ்வளவு எப்படி ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு?
பதில் சொல்ல வராங்க, பதில் சொல்ல அடுத்து வராங்க. சுப்புலட்சுமி அம்மா வராங்க. ஆ
நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க 4 பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க, அடுத்து நம்ம கவலைன்னு சொல்றாங்க பாருங்க.
ம் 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 ஆ ம் அருமை அருமை. சொல்லுங்க, அந்த வார்த்தையை சொல்லுங்க.
பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது, பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது.
ம். அதுக்கு முன்னால ஒரு வார்த்தை சொல்றாரு, அதை விட்டுட்டீங்களா? பிறந்தாலும் பொம்பளையா பிறக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி பாடுவாரு, அதை விட்டுட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டீங்களா? ஆ ஆ சொல்லுங்க. ஆ ஆ
அப்படி பிறந்தாலும் பெண் பாடகிகளை புகழக்கூடாது, ஆண் பாடகிகள் தான் சிறப்பானவர்கள் என்று எனது கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
ஆ ஆ அருமை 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 அருமை. ரொம்ப.